முடக்கத்தான் கீரை நல்லா வளர்ந்து வந்திருக்கு. இதுதான் இப்போ நம்ம பறிக்க போகிறோம். இங்கே பாருங்க, இது வந்து நாங்கள் மாடியில் வச்சுருக்கோம். மாடியிலேருந்து எல்லாத்தையும் ஃபுல்லாக படர்ந்து இருக்குது. இது இன்னைக்கு Ragavi Samayalல நம்ம முடக்கத்தான் கீரையை வச்சு தோசை செய்ய போகிறோம். அதுக்கு அரிசி நம்ம ஊற வச்சுக்கலாம். பார்த்திங்கன்னா இந்த படியால் ஒரு படி நம்ம அரிசி வச்சுக்கலாம். இந்த படியால் ஒரு படி அரிசி வச்சுக்கலாம் நம்ம. இது பார்த்திங்கன்னா ரேஷன் அரிசி தான். இதை வச்சு தான் இப்போ நம்ம செய்ய போகிறோம். இதுக்கு உளுந்து பார்த்திங்க உளுந்து பார்த்திங்கன்னா இந்த படியில் சும்மா கொஞ்சமாக போட்டால் போதும். இவ்வளோ இதுதான் போட்டிருக்கேன். இதை நம்ம தனியாக ஊற வச்சுக்கலாம். அது கூடவே பார்த்திங்கன்னா வெந்தயம். இதை வந்து அரிசி மட்டும் வந்து ஒரு அஞ்சு மணி நேரத்துக்கு ஊற வச்சுக்கலாம். உளுந்து வந்து ஒரு அரை மணி நேரம் ஊறுனாலே போதும். அதாட்டி இதை நம்ம அப்புறமா தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். அரிசி மட்டும் இப்போ நம்ம தண்ணி ஊற்றி ஊற வைக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா கீரை நம்ம இப்போ அலசி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ நம்ம கிரைண்டரில் போட்டு ஆட்டிக்கலாம். இந்த கிரைண்டர் பார்த்திங்கன்னா இப்போ இட்லிக்கு மாவு அரைச்சோம். அதாட்டி இதுலேயே நம்ம கீரையை போட்டு அரைச்சிக்கலாம். கீரை நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து உளுந்து சேர்த்துக்கலாம். கழுவி வச்சு அரிசி இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துக்கலாம். கிரைண்டர் ஓடும் போதே போடலாம். இது கிரைண்டர் பயங்கரமாக சவுண்டு வருது, அதாட்டி நிறுத்திட்டு போடுறேன். பார்த்திங்கன்னா மாவு நல்லா நைஸாக அரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம இதை கிண்ணத்தில் வழித்து எடுத்துக்கலாம். மாவு பார்த்திங்கன்னா நம்ம இப்போ அரைச்சி எடுத்து வச்சுட்டோம். இதை நம்ம காலையில் தோசை ஊற்றி பார்க்கலாம். வந்துருக்கு பாருங்க, நல்லா புசு புசுன்னு வந்துருக்கு. இப்போ இதில் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். அந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். போதும். நம்ம தோசைக்கல் அடுப்பில் வச்சுட்டோம். நம்ம தோசைக்கல் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம தோசை ஊற்றிக்கலாம். ம் இப்போ இதுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். கீரை தோசை ரெடி ஆயிடுச்சு. கீரை தோசை இது ரொம்ப நல்லது உடம்புக்கு. இந்த மாதிரி கீரை கிடைச்சா நீங்கள் செஞ்சு பாருங்க உங்கள் வீட்டில், ரொம்ப நல்லாயிருக்கும். தோசை நல்லா ரெண்டு சைடும் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். போதும். தோசை வச்சுக்கலாம். மாவு கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தண்ணி விட்டு நம்ம தோசை பதத்துக்கு ரெடி பண்ணிக்கலாம். உப்பு ஏன் நான் காலையில் போடுறேன்னா, நைட்டே போட்டால் கொஞ்சம் மாவு புளிச்சிடும் சில டைமு. அதாட்டி காலையில் நம்ம செய்ய போகும்போது கொஞ்சமாக போட்டு நம்ம தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். அதனாட்டி தான் காலையில் போடுறேன். நீங்கள் வேணும்னா நைட்டே கூட போட்டு கலந்து வச்சுக்கலாம். பண்ணுறேன். இப்போ ரெண்டு தோசை செஞ்சாச்சு. இப்போ முடக்கத்தான் தோசை ரெடி ஆயிடுச்சு. நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஓகே, நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். Thank you.